இந்திய நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்கிற சமூக நீதிக்கான அந்த அடித்தள குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சுதந்திரம் அடைந்த பின்னர் 1931ஆம் ஆண்டுதான் முதன் முதலாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கிற அந்த நிலையிலே இரண்டாம் உலகப் போர் வந்ததனால் 1939இலிருந்து 45 வரையிலும் நடந்த அந்த இரண்டாம் உலகப் போரின் காரணமாக அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தடைபட்டது. அதன் பிறகு விடுதலைக்கு பின்னர் 1951ஆம் ஆண்டு SC ST மக்களுக்கு மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பிற பின்தங்கிய இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை சுதந்திரம் அடைந்த பின்னால் இந்திய அரசுகள் நடத்தவில்லை. இந்த சூழ்நிலையில் இட பங்கீடு என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சமாக இன்றைக்கு கல்வி வேலை வாய்ப்புகளிலே தேவைப்படுகிறது. ஆகவே சமூக நீதி என்று சொன்னால் எல்லோருக்குமான நீதி, எல்லோருக்குமான வளர்ச்சி. ஆகவே சமூகத்திலே பின்தங்கி இருக்கிற, சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டிருக்கிற, நசுக்கப்பட்டிருக்கிற, பின்தங்கி இருக்கிற, மிகவும் பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இந்தியாவுக்குள்ளே தற்போது தேர்தல் ஆணையம் SIR special intensive revision என்கிற பெயரால் சிறப்பு வாக்காளர் திருத்த பணியை மேற்கொண்டு இப்போ முடித்து விட்டது. ஆனால் புதுச்சேரியில் 10 நாட்களில் சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும். ஏன்னு சொன்னா இங்க 15 லட்சம் மக்கள் தான் வாழறாங்க. 10 கொம்யூன் பஞ்சாயத்து இருக்கிறது, 5 நகராட்சி இருக்கிறது. ஆகவே காரைக்கால், புதுச்சேரி, ஏனாம், மாஹி ஆக 482 சதுர கிலோமீட்டருக்குள்ளே வாழக்கூடிய 15 லட்சம் மக்கள் என்ன சமூகம், எந்த சாதி என்பதை கண்டுபிடிப்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதை புதுச்சேரி அரசு செய்ய மறுக்கிறது. கோடிக்கணக்கான மக்கள் வாழக்கூடிய பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, அசாம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் மிக சிறப்பாக இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே புதுச்சேரி அரசு கால தாமதம் செய்யாமல், இன்னொரு விஷயம் துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது. 1% உள்ள உயர் சாதியினருக்கு 10 விழுக்காடு EWS இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் சட்டிக்குள்ளே என்ன இருக்கிறது அல்லது பானைக்குள்ளே என்ன இருக்கிறது என்று தெரிந்தால்தான் அகப்பையிலே எடுக்க முடியும். அதுபோல எந்தெந்த சாதிகள், எந்தெந்த சமூகங்கள், உட்பிரிவுகள், எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறார்கள், எத்தனை லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்பதனை கணக்கெடுக்க வேண்டிய அவசியம். ஆகவேதான் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் சமூக நீதியின் அடித்தளம். இடப்பங்கீடு என்பது மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பிச்சை அல்ல, அது சமூக நீதிக்கான உரிமை என்பதை வலியுறுத்தி டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை காலை 10:30 மணி அளவிலே மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் ஒருங்கிணைக்கிற பல்வேறு பொதுநல அமைப்புகளும் பிற்படுத்தப்பட்ட அமைப்புகளும் பங்கேற்கிற இன்னும் பல்வேறு பிரிவுகளை சார்ந்த பட்டியலின மக்கள் எல்லாம் பங்கேற்கிற அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னால் நடைபெறுகிறது. புதுச்சேரி அரசு விரைவாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எப்படி SIRக்கு எடுத்தார்களோ அதே போல உடனடியாக நடத்த முடியும், எடுக்க முடியும், எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.